நில்லுடி. ஃபைனலாக நம்ம வந்து Thirupathi க்கு வந்துட்டோம். இது பார்ட் 2. இங்கேருந்து நம்ம வந்து Ssd token எப்படி வாங்குகிறோம், அடுத்தடுத்து Thirupathi க்கு என்னென்ன நம்ம ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். Thirupathi ஜங்ஷனுக்கு 1:20க்கு வந்துட்டேன். நீங்கள் வீடியோவில் முன்னாடி பார்த்தீங்களா, அது வந்து அந்த Ssd token வாங்குகிற இடத்துல நடந்தது. அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் ஸ்ரீனிவாசம் அப்படின்றது, சாரி ஸ்ரீனிவாசமில் Vishnu nivasam. ஸ்ரீனிவாசம் வந்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில், Vishnu nivasam இங்கே வந்து Ssd token தராங்க. 3 இடத்துல, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஸ்ரீனிவாசம், Vishnu nivasam வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில், பூதேவி காம்ப்ளெக்ஸ் வந்து அலிப்பிரி நடபாதை பக்கத்தில். நம்ம இங்கேருந்து மேலே நேரம்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட் தான் அந்த Vishnu nivasam. நம்ம கீழே ரோடு கிராஸ் பண்ண வேண்டியதில் மேலேருந்து ஒரு ஓவர் பிரிட்ஜ் போய் அங்கே டைரெக்டாக இறங்குது. Ssd token வந்து 4 மணிக்கு தருவாங்க. 3 இடத்துல ஒரே மாதிரி தான். கூட்டம் இருக்கிறத பொறுத்துட்டு 3 மணிக்கு அப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக நாங்கள் 1:20 ஒரு சாப்பாடு எதுவும் இல்லை, நேராக போய் லைனில் நின்றுட்டோம். ஸோ வேகமாக நின்ட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக வந்து டிக்கெட்டு கொடுக்க உடனே முன்னாடி வாங்கினோம்னா ஒரு காலையில் தரிசனம் பார்க்குற மாதிரி ஸ்லாட் தருவாங்க. இங்கே வந்து 3 மணி தரிசனம், 4 மணி தரிசனம், 5 லேட்டாக லேட்டாக மதியத்துக்கு மேலே ஸ்லாட் கொடுத்துருவாங்க. ஸோ நாங்கள் அன்ரிசர்வ்டுனால வந்து ட்ரெயின் புக் பண்ணல. இங்கே கோயிலுக்கு வந்துட்டு திடீர்னு கிளம்பி வந்தது. தரிசனம் எப்போ முடியும்னு தெரில. அதனால் டிக்கெட் வந்து ரிட்டன் போகும்போது ஓப்பன் டிக்கெட் தான். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் பார்த்துட்டு கிளம்பலான்னு வந்தோம். போய் நாங்கள் வந்து 1:45க்குலாம் நின்றுட்டோங்க. நின்றுட்டோம்னா அங்கே இந்த இடம்தான் கரெக்டாக கிராஸ் பண்ணி வந்த உடனே உங்களுக்கு ரைட் சைடில் பார்த்தா தெரியும். இங்கே தான் வந்து Ssd token தராங்க. இங்கே வந்து டெய்லி இங்கே தான் டோக்கன் தராங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்ககிட்ட வந்து கேட்டோம்னா கரெக்டாக ப்ராப்பராக ஒன்றும் சொல்கிறது இல்லைங்க. பூரா மக்களும் பாருங்கள், உள்ளே போகாமல் இங்கனுக்குள்ளே வெளியே நிற்கிறாங்களா, இங்கனுக்குள்ளே டோக்கன் தருவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே பாதி பேர் நிற்கிறாங்க. ஸோ நம்ம உள்ளே போய் விசாரிக்கலாம், ஏன்னா ஃபஸ்ட் டைம், அதனால் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு உள்ளே போகிறோம். இங்கே வந்து முன்னாடி நிற்கிறவங்க நல்லா பார்த்துக்குங்க, இந்த இடத்துல இதுக்குள்ளே ஓடுவாங்கன்னு சொல்லிட்டு இதில் உள்ளே போனோம்னா ரூம்ஸ் நமக்கு இங்கே ரூம்பு வந்து ஓப்பன் ரூமு இங்கே கிடைக்கும். வெயிட் பண்ணி வாங்க. இங்கே இருக்கிறவங்களாம் வந்து ரூம் புக் பண்ணி தங்கிட்டு அப்புறம் போகிறவங்க. அதனால் இங்கே உட்காந்துருக்காங்க. ரூம் புக் பண்ணால டோக்கன் வாங்க மட்டும் வந்தவங்க மட்டும் வெளியே நிற்கிறாங்க. பட் நாங்கள் கேட்டோம் எங்கெங்கேன்னு சொன்னோம். அவங்க ஒரு ஆள் சொன்னாங்க உள்ளே நில்லுங்க, எங்கன்னுக்குள்ளே நான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் டெய்லி இங்கே தான் கொடுக்குறீங்க, இத்தனை மக்கள் வரும்போது நீங்கள் ப்ராப்பராக ஒரே இடத்துல ஃபாலோ பண்ண வேண்டாமா? இப்போ பார்த்தோம்னா அங்கே இருந்தது இப்போ வந்து உள்ளேன்னு சொல்லிட்டாங்க. அந்த தள்ளுமுள் நடந்தது பார்த்தீங்களா, தள்ளுமுள்ளாம் நடக்கும்போது இங்கிட்டு உள்ளேன்னு சொல்லும்போது எல்லாம் இங்கிட்டு திரும்பிட்டாங்க. ஒரு 4-5 போலீஸ் தான் இருந்தானுங்க.
இப்போ வரிசையாக நாங்கள் டோக்கன் அங்கே போயிட்டுருக்கோம் உள்ளே. அதாவது சொன்ன மாதிரியே உள் சைடு தான் விட்ருக்காங்க. பாதி பேர் வெளியே நின்றுருந்தாங்களா, அந்த கூட்டம் அப்படியே திரும்பி உள்ளே வருது. இந்த லைனில் அப்படியே சுற்றி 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 இந்த கட்டடத்தை சுற்றி திரும்ப உள்ளே தான் வந்து டிக்கெட் வாங்குறது. ஸோ கூட்டம் இருக்கிறனால டைரெக்டாக விடாமல் கூட்டத்தை பிரிக்கி சுற்றி விட்றாங்க. கேட்குற தேவஸ்தானத்தை இவ்வளோ கோடி, ஒரு நாளைக்கு 3 கோடி 4 கோடின்னு வருமானம் வருது. வெயிலில் இப்படி நிற்க வைக்கிறீங்களே பக்தர்களை, அவங்க கொடுக்குற காணிக்கை மட்டும் உங்களுக்கு வேணும், ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு சௌகரியம் செஞ்சு தர மாட்டேங்க. Ssd token இங்கே தான் கொடுக்குறாங்கன்னு தெரியுது. அப்போ மேலே ஷெட்டு போட்டு விட வேண்டியதானே. குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வராங்க, வெயில் மொட்டை வெயில். அந்த டோக்கன் முன்னாடி வாங்கணுன்றதுக்காக அவங்க வந்து 1:30 மணிக்கு நிற்கிறாங்க. நானும் 1:30 மணிக்கு தான் நின்னேன். 4 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. அதையும் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். அப்போ அத்தனை மணி நேரம், 4 மணி நேரம் வெயிலே உட்கார முடியுங்களா? தண்ணி கொடுக்குறாங்க, 2 லைனுக்கு வருது, 3 லைன் இருக்கும், தண்ணி எப்படி வாங்குறது? ஸோ இதுதான் அந்த கொடுக்குற இடம். இப்படி சுற்றி வந்து இதுக்குள்ளே தான் விடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விட ஆரம்பிச்சிட்டாங்க 4 மணி. இந்த வீடியோ நான் டிக்கெட் வாங்கிட்டு காட்டுறேன் எத்தனை மணி ஸ்லாட் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. நான் வாங்கும்போது மணி வந்து நான் 12:10க்கு நான் வாங்கினேன். ஸோ இங்கே வந்து அப்படி சுற்றி வரும். நான் அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டேன் ஆன்லைனில், இன்றைக்கி என்ன எத்தனை டிக்கெட்னா Ssd token 17,000 ticket தராங்க. இது ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம மெசேஜ் அனுப்பணும்னா அன்னன்னைக்கு எவ்வளோ தராங்கன்னு சொல்லிட்டு அந்த ஓப்பன் பண்ணுற டைமில் நமக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணி ஒரு 2 நிமிஷத்தில் வந்து 46 டிக்கெட் கொடுத்துட்டாங்க. நம்மளும் ஒரு வழியாக வந்து டிக்கெட் கொடுக்குற கவுண்டருக்கு வந்துட்டோம். இங்கே என்ன வேணும்னா கம்பல்சரி ஆதார் கார்டு வேணும். ஃபோனில் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, நம்ம வந்து பேப்பரில் தான் காட்டணும். ஒரிஜினலாக ஜெராக்ஸ் எதாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். அடுத்தபடியாக எனக்கும் டிக்கெட் கிடச்சிருச்சு. எத்தனை மணி டிக்கெட்னா பாருங்கள், 12 மணிக்கு, அதாவது 4:12 ஓப்பன் பண்ணி ஒரு 10 நிமிஷத்தில் எடுத்தேன். எடுத்துமே எனக்கு 4:12, நான் நமக்கு வந்து 12 மணிக்கு தான் கொடுத்துருக்காங்க. நான் 3-4 மணிக்கு தரிசனம் கிடைக்கும்னு நினச்சேன். ஸோ இந்த டிக்கெட்டை வச்சுட்டு நம்ம வந்து நாளைக்கு மத்தியானம் 12 மணிக்கு அந்த இதில் போனோம்னா உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இதில் என்ன ஒரு ப்ளஸ்னால், இந்த டேட்டில் உள்ளதை இப்போ 12 மணியா, நாளைக்கு 12 மணி வரைக்கும் நான் வெயிட் பண்ண வேண்டியதில்லை, 7 மணிக்கு போனாலும் விட்ருவாங்க. ஸோ இங்கே இருந்துட்டு மேலே போகிறதுக்கு என்னன்னா ஏசி பஸ்ஸு, சாதா பஸ்ஸு 90 ரூபா, ஏசி பஸ்ஸு வந்து 110 ரூபா. அப்படியே நாங்கள் அங்கே பக்கத்துலேயே சாப்பிட்டுட்டு டக்குன்னு மேலே மலைக்கு போயிடலான்னு சொல்லிட்டு ஏறிக்கிட்டோம். திரும்பவும் நான் கேட்குறேன், ஏங்க எவ்வளோ கோடி கோடியாக பணம் வருது, நீங்கள் Thirupathi தேவஸ்தானம் பக்தர்களுக்கு நீங்கள் வந்து ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போகணும், ஒரு பாதி ரேட்லாச்சும் கூட்டிகிட்டு போகலாம்ல. கவர்மெண்ட் பஸ்ஸு தான் வந்து 90 ரூபா நான் ஏசி, நீங்கள் தேவஸ்தானம் வண்டி இது, இதுலேயும் நீங்கள் அதே காசை போட்டு ஓட்டுறீங்கன்னா என்னங்க அநியாயம் பண்ணுறீங்க? கோடி கோடியாக வர பணத்தை என்னத்தை தான் பண்ணுறீங்கன்னு தெரியல. பஸ் ஸ்டாண்டு வழி வந்து நம்ம இப்போ நான் போய் ஒரு 6, 7, 8 வருஷமே இருக்கும். அப்போ அந்த மேம்பாலம் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ அந்த மேம்பாலம் ஃபினிஷ் ஆகிடுச்சு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தோம்னா அந்த இடத்துல அந்த ரவுண்டானம் பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து ப்ரைவேட் ஆம்னி பஸ்லாம் நிற்கும். ஸோ வந்து இந்த இடத்துல தான் அந்த ரவுண்டானம். லெஃப்ட் சைடு பார்த்தா பஸ் ஸ்டாண்டு, ரைட் சைடில் பார்த்தா ஆம்னி பஸ்லாம் நிற்கும் ஈவினிங்கில். ஸோ இதுதான் omni bus stand. Plus left சைடில் நம்ம பஸ் ஸ்டாண்டு, இது ஆந்திர பிரதேஷ் பஸ் ஸ்டாண்டு. இப்போ அந்த பிரிட்ஜில் ஏறுறோம். நான் சொன்னேன்ல இந்த பிரிட்ஜு தான் அப்போ நான் வரும்போது கட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த ரைட் சைடில் உங்களுக்கு கோபுரமாட்டம் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து Srinivasa complex. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்து பஸ்ஸில் வந்தீங்கன்னா அப்படியே கிராஸ் பண்ணிங்கன்னா இந்த ஆர்ச்சுக்குள்ளே போகணும். போனோம்னா இதுதான் Srinivasa complex. இங்கே எஸ்எஸ்டி டோ கொடுத்துருவாங்க. அங்கே எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்களோ அதே டைமுக்கு இங்கே ஓப்பன் பண்ணுவாங்க. 3 இடத்துல ஒரே மாதிரி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல முன்ன பின்ன அப்படிலாம் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இவனா எல்லா இடத்துலையும் ஒரே இதுதான். இந்த டோக்கனுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல்னால் ஒரு லட்டு தருவாங்க. நம்ம sarvaDharshanam ஃப்ரீ வரிசையில் நின்னோம்னா லட்டு கிடையாது. சாமி பாட்டு வரும்போது பிரசாதம் ஒரு சின்ன லட்டு இல்லை புளியோதரை தயிர் சாதம் அது மாதிரி தொன்னையில் தருவாங்க, அதுதான். பட் ஆனால் இந்த எஸ்எஸ்டி டோக்கனில் போனோம்னா இந்த புளியோதரை தொன்னை அது வெளியே சாமி பாட்டு வரும்போது தருவாங்க, அதையும் சாப்பிட்டுக்கலாம். இந்த டோக்கனை கொண்டு போய் கொடுத்தோம்னா நமக்கு ஒரு லட்டு கொடுப்பாங்க. இப்போ நம்ம அப்படியே வந்து நந்தி சர்க்கிள் வந்துட்டாங்க. நந்தி சர்க்கிள்லேருந்து ரைட் சைடு பார்த்தா ஒரு கோவில் இருக்குது. ஆனால் நிறைய இடம் இருக்குது Thirupathi யில். ஆனால் நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம். நேராக வந்து பெருமாளை பார்த்துட்டோம். ஆக்சுவலாக பெருமாளை பார்க்குற ப்ரொசீஜர் என்னென்னா, நேராக Thirupathi வரணும், அலமேலு மங்காபுரம் போய் பார்வதி அம்மாவை வந்து தரிசனம் பண்ணணும். ரெண்டாவது மேலே குளம் மலைக்கு போனோம்னா வராகி குளம் இருக்குது. அங்கே வராகி ரெண்டாவது சாரி அந்த ஃபஸ்ட்டு இந்த டிக்கெட் வாங்குற இடத்துல ஒரு ஒயிட் கலர் கோபுரம் காட்டியிருப்பேன். அதுதான் வந்து ஒரு வரவு செலவு பார்க்குற ஒரு கணக்கு பிள்ளை, அவரை கும்பிடணும். இப்போ வந்து இது பாலாஜி டூரிஸ்ட் பஸ் ஸ்டாண்டு. பஸ்ஸில் வரவங்களும் ப்ரைவேட் பஸ்ஸில் வரவங்க, ப்ரைவேட் பஸ் மீன் டூரிஸ்ட் பஸ்ஸில் வரவங்களும் இங்கே நிப்பாட்டிட்டு இங்கேருந்து ஏறி போவாங்க. ஸோ இந்த இடம் இதுதான் ஃபேர் பார்த்துக்குங்க. ஓகே, என்ன சொன்னேன், அந்த கணக்குகளை பார்க்குறவர் அவரை கும்பிடணும். கும்பிட்டுட்டு மூணாவது வந்து நேராக மேலே போனோம்னா வராகி குளம் இருக்குது. அங்கே வராகி அவரை கும்பிட்டுட்டு நாலாவது தான் போய் நம்ம பெருமாளை தரிசிக்கணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். நம்ம யாரும் அப்படி பண்ணுறதில்ல, போய் பெருமாளை கும்பிட்டு கும்பிட்டு வந்துடுறோம். ஏன்னா நேரமின்மை காரணமாக. பெருமாளை ஈஸியாக அக்சஸ் பண்ணுற பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லா இடத்துக்கும் போவாங்க. ஆனால் இவங்க வந்து ஒரு பெரிய வந்து ஒரு மாயாஜாலம் பண்ணுறாங்க. கூட்டமே இல்லைனாலும் கூட்டத்தை உருவாக்கி பயங்கரமாக வந்து மன உளைச்சலாக்குறாங்க. இது வந்து கருட சர்க்கிள். இந்த இடத்த பார்த்தாலே நமக்கு ஒரு மாதிரி புல்லரிக்கும். இங்கே வந்தாலே பெருமாள் நம்ம பார்க்க போகிறோன்ற ஒரு எப்படி அது உணர்வுபூர்வமாக இருந்தால் தெரியும். எனக்கு அந்த இடம் வந்தாலே ஒரு மாதிரி ஆகிடும். இதுக்கு அடுத்து தான் வந்து செக் போஸ்ட்டு, ப்ரைவேட் வண்டி எல்லாம் வந்து இங்கே வந்து பஸ்ஸுனால தனி லைனு. இங்கே என்னென்னா நம்ம வந்து எல்லாருமே இறங்கிடணும். இறங்கி லக்கேஜ் செக் பண்ணிட்டு நம்மளையும் செக் பண்ணிட்டு அனுப்புவாங்க.
இங்கே இதுதான். இது வந்து ப்ரைவேட்டுக்கு நீங்கள் காரில் போனீங்கன்னா அரை மணி நேரம் ஓட்டணும். அதுக்கு இடையில போனோம்னா அடுத்து நம்ம வண்டியை வந்து பாஸ் பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்கன்னா ரெண்டாவது டைம் நம்ம வரும்போது நம்ம வண்டியை பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருவாங்க, மலை ஏற விட மாட்டாங்க. ஸோ ஏன்னா மொதல் வந்து Thirupathi யில் நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும் தெரியுங்களா? அதுக்கப்புறம் தான் ஒன் வேவாக மாற்றி விட்டாங்க. அது ஒரு கெட்ட பேர் மாதிரி நடக்கனால அவங்க டைம் செட் பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு டைமிங்கில் வந்து நமக்கு டோக்கன் தருவாங்க, மேலே வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க. அது அந்த அரை மணி நேரத்துக்கு மேலே தான் இருக்கணும். ஸோ இடையில அதே மாதிரி எங்கேயும் நிறுத்தவும் கூடாது. நீங்கள் 20 30 போய்கிட்டே இருக்கணும். ஸோ அதுதான் உங்கள் கான்செப்ட்டு. ஆனால் இந்த பஸ்ஸுகளுக்கெல்லாம் டைம் இல்லைங்க, அவங்க போயிட்டு வந்துக்கலாம். வேகமாக தான் போனாங்க நாங்கள் போன பஸ்ஸும். Thirupathi வர பெரும்பாலான மக்கள் இங்கே எனக்குள்ளே நின்று ஃபோட்டோ எடுக்காமல் போக மாட்டாங்க. நாங்களும் இங்கே தான் நின்று ஃபோட்டோ எடுப்போம். நம்ம வண்டி வந்துருச்சு, திரும்பி ஏறி அவங்கவுங்க அந்த சீட்டில் உட்காந்துக்கிட்டோம். இங்கேருந்து போகும்போது எல்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு கத்துனாங்க. அதை கேட்கவே ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப அப்படியே மெய் சிலுத்து போச்சு உடம்பு. இந்த Thirupathi வந்து நம்ம Ssd token வந்து இன்றைக்கி வாங்கியிருக்கோம். நாளைக்கு தரிசனத்துக்கு 12 மணி தரிசனம். இன்னும் போயிட்டு நான் நைட்டில் போய் மொட்டை அடிச்சுட்டு வராகி குளம்லாம் நாங்கள் குளிச்சுட்டு ப்ரிப்பேர் ஆகிட்டு நான் பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி 12 மணிக்கு நாளைக்கு கொடுத்துருக்காங்களே, 7 மணிக்கு போனாலும் நம்ம உள்ளே விட்ருவாங்கன்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போனால் அங்கே இன்னொரு பெரிய ஷாக். அது என்னன்னு உங்களுக்கு அடுத்த பார்ட்டில் சொல்கிறேன். ஆனால் Thirupathi யில் வேணும்னே பக்தர்களை வந்து அலைக்கழிக்கிறாங்க. கூட்டமே இல்லைனாலும் கூட்டத்தை உருவாக்கி ஃப்ரீயாக, நான் போன நேரத்தில் ஃப்ரீயாக இருந்தது. விட்டால் அப்படியே ஃப்ரீயாக நடந்து போய் சாமி பார்த்துட்டு வந்துடுவேன். வேணும்னே அடைச்சி வச்சு ஒரு ஒரு குறைஞ்சது 5000 6000 வந்ததுக்கப்புறம் தள்ளு முள் ஆனதுக்கப்புறம் திறந்து விட்டு கூட்டத்திலே ஓடுங்கடான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு திரும்ப திரும்ப உள்ளே போயிட்டு அந்த கூண்டுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் 14வது கூண்டு, சாரி 11வது கூண்டில் அடைச்சி வச்சுட்டாங்க. அங்கே ஒரு 3 மணி நேரம். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். Thirupathi நீங்கள் வந்தீங்கன்னா தயவு செஞ்சு 300 ரூபா டிக்கெட் போட்டு வந்துடுங்க. குழந்தைங்களோட வந்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு சேஃபு. இதில் பொது தரிசனத்தில் போனோம்னா இவங்க பண்ணுற இந்த சூழ்ச்சிக்கு நம்ம குழந்தைங்க தான் வந்து பாவம் கஷ்டப்படும். நம்ம மேலே வந்துட்டோம். பாலாஜி பஸ் ஸ்டாண்டு இது. இந்த சர்க்கிள் ரைட் போனால் பாலாஜி பஸ் ஸ்டாண்டு. இவங்களே வந்து 3 இடத்துல வந்து நிப்பாட்டுறாங்க. எல்லா இடத்துலையும் நிப்பாட்ட மாட்டாங்க. மெயின் பஸ் ஸ்டாண்ட் ஒன்று, நான் சொல்கிறது கீழே இல்லை மேலே. அப்புறம் சிஆர்வி காம்ப்ளெக்ஸா அது சரியாக தெரியல, இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன். அங்கே போனோம்னா மேலேயும் ரூம் புக் பண்ணிக்கலாம். உடனே கிடைக்காது, நம்ம போய் பேர் கொடுத்துடணும், மொபைல் நம்பர் கொடுத்துட்டோம்னா ரூம் எங்கே புக் ஆகுதோ நம்ம அந்த இடத்த வந்து நமக்கு லொக்கேட் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து இந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே லொக்கேஷன் அனுப்பிடுவாங்க.
இதுதான் வந்து சிஆர்வி காம்ப்ளெக்ஸ், சாரி சிஆர்வியில் அந்த ஆஃபீஸு. இங்கே போனால் லக்கி ட்ரிப்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அங்கே நம்ம பேரெல்லாம் புக் பண்ணிட்டோம்னா சுப்ரபாதம் எந்த சேவையாக இருந்தாலும் குலுக்கல் முறையில் எடுப்பாங்க. அது கிடைக்காது, ஆன்லைன்லேயே புக்கிங்கில் இருக்கும், கிடைக்காது. ஸோ இங்கே போனால் நமக்கு லக் இருந்தால் கிடைக்கும். ஸோ இப்போ மேலே வந்து இங்கே வந்துட்டோம், பஸ் ஸ்டாப். இதில் வந்து இறக்கி விட்ருவாங்க.